அறிவிப்பு வெளியாயிருக்கு போஸ்ட் ஆஃபீஸில். அதாவது வெறும் நீங்கள் ஐநூற்றி இருபது ரூபா செலுத்துனீங்க அப்படின்னா ஒரே ஒரு டைம் ஒன் டைம் பேமெண்ட் உங்களுக்கு பத்து லட்சம் வந்து கிடைக்க போகுது. இது எந்த திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்ன திட்டம் அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இருக்க காலகட்டத்தில் நம்ம ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னால ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட கையில காசு நிற்கிறது இல்லை. ஏன்னா வர்ற காசை விட செலவு அப்படின்றது தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யார்ட்டையாச்சும் போய் கடன் கேட்டோம் அப்படின்னாலும் இப்போ வந்து யாருமே கொடுக்கறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான நிலையில நமக்கு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இருந்திருந்தா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம போட்டு வச்சிருக்கோம் அமௌண்ட் அப்படின்னா உடனே நம்மளுக்கு நீங்க கிளைம் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு திட்டம் தான் தபால் நிலையத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வருட பிரீமியம்னு சொல்லலாம். வெறும் ஐநூத்தி இருபது ரூபா நீங்க பே பண்றீங்க அப்படின்னா போதும். கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யாருக்காச்சும் ஒன்று ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப டீட்டெயிலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். I P P B என சுருக்கமாக அழைக்கப்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி இந்திய அரசாங்கத்தின் தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் கீழ் உள்ள இந்திய தபால் துறையின் ஒரு பிரிவாகும். இன்றைய காலகட்டத்தில் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு காப்பீட்டு திட்டங்கள் போன்றவை மிகவும் அவசியமான ஒன்றாகும். அந்த வகையில் இந்திய அஞ்சல் துறையின் ஒரு பிரிவான இந்திய போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி குறைந்த அளவில் பிரீமியம் செலுத்தும் விபத்து காப்பீட்டு திட்டங்களை வழங்கி வருகிறது. அதாவது அதிக பிரீமியங்களை செலுத்த முடியாதவர்களுக்கு மலிவு விலையில் காப்பீட்டு வழங்குவதே நோக்கமாக கொண்ட விபத்து காப்பீட்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த விபத்து காப்பீட்டு எதற்கெல்லாம் வந்து கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஏதாச்சும் மருத்துவ சிகிச்சைகள் ஏற்பட்டாலும் சரி, நிரந்தர ஊனம் இல்லைன்னா அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி எதுவா இருந்தாலுமே கிளைம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரூபாய் ஐநூத்தி இருபதுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரை வருட பிரீமியமா நீங்க ஒரே ஒரு டைம் பேமெண்ட் பண்றது மூலமா உங்களுக்கு பத்து லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வரை தனிநபர் விபத்து காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்துல சேர்றதுக்கான தகுதி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது உடைய ஒரு நபர் வந்து இந்த திட்டத்துல பயன்பெற முடியும். அதுவும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களான S C, S T, B C, M B C, so இவங்க எல்லாருமே இந்த கேட்டகரிகள் எல்லாருமே இந்த திட்டத்துல வந்து பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விபத்து காப்பீட்டு கொள்கையில பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எதிர்பாராத மரணம் ஏற்பட்டாலும் சரி, விபத்தால் ஏற்படும் ஊனம் அல்லது நிரந்தர ஊனம், அது மட்டும் இல்லாம மருத்துவமனை செலவு, அதாவது ஓபிடின்னு சொல்லுவாங்க, வெளிநோயாளி செலவுகள், விபத்து தொடர்பான பிற சிகிச்சைகள், இது எல்லாத்தையும் உள்ளடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பாராமல் ஏற்படும் விபத்து அல்லது உடல் நல பிரச்சனைகளுக்காக மருத்துவமனையில் அட்மிட் ஆகும்போது முதலில் அறுபதாயிரம் ரூபா உங்க கையில கொடுத்துருவாங்க. இதனைத் தொடர்ந்து ஆஸ்பத்திரியில ஓபிடி சிகிச்சை யாரெல்லாம் பெற்றுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா அடிஷ்னலா வழங்கப்படும். இந்த திட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தொடர்ந்து பத்து நாட்களா மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு அப்படின்னா தினமுமே அவங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்றது வழங்கப்படும். அவங்களுக்கு குழந்தைகள் ஏதாச்சும் இருக்குன்னா அவங்களுக்கு கல்வி செலவுக்காக ரூபாய் ஒரு லட்சம் காப்பீடு அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஸோ இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சம் அப்படின்னா இதுதான். ஸோ யாரெல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு சின்ன இன்சூரன்ஸ் மாதிரி உங்களுக்கு போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல தான் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தின மேலும் தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி அப்படின்ற இந்த பிரீமியம் கணக்கை பத்தி சொல்லுங்க அப்படின்னு பக்கத்துல இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் கேட்டீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. அது மூலமாகவும் நீங்க பத்து நிமிஷத்துல வந்து இந்த காப்பீட்டு திட்டத்துல உங்களால இணைய முடியும். தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஆதார் அட்டையை மட்டும் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாலே போதுமானது. அது கூட சில போட்டோஸ் வந்து கேட்பாங்க, அவ்வளவுதான். ஸோ இது எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லயுமே இருக்காது. உங்க போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கிறதுல இருக்கா இல்லையா இந்த திட்டம் அப்படின்னு போயிட்டு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for.